காவிரி பிரச்சனையில் கர்நாடகாவை கண்டித்து முழு அடைப்பு போராட்டம் நடந்து வரும் நிலையில் அரசு பேருந்துகள் வழக்கம் போல் இயங்குவதால் பெரிய அளவில் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படவில்லை என சென்னை மக்கள் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் இன்று காலை ஆறு மணிக்கு முழு அடைப்பு போராட்டம் தொடங்கியது. வணிக நிறுவனங்கள், கடைகள், ஹோட்டல்கள் ஆகியவை அடைக்கப்பட்டுள்ளன. எனினும் அரசு பேருந்துகள் வழக்கம் போல் இயக்கப்படுகின்றன. இதனால் தனியார் மற்றும் அரசு நிறுவனங்களில் பணியாற்றுவோர் சிக்கலின்றி பயணம் செய்ய முடிந்தது. பெரு நிறுவனங்களும் காவல்துறையின் பாதுகாப்புடன் வழக்கம் போல் செயல்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சைதாப்பேட்டையை பொறுத்த வரைக்கும் பஸ்ஸுங்கெல்லாம் எப்பவும் போல் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. ஹோட்டல் கடைங்கள்லாம் மட்டும் மூடி இருக்குது. மற்றபடி பேருந்துகள் மற்றும் டூ வீலர்ஸ், கார்ஸ் எல்லாமே ஓடிக்கிட்டு தான் இருக்குது. எந்த விதத்துலையும் பாதிப்பு எதுவும் இருக்க மாதிரி தெரியல. கம்பெனிகள்லாம் ஆஸ் யூஷுவல் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. இருங்காட்டுக்கோட்டை சிப்காட்லலாம் எல்லா கம்பெனியும் இன்றைக்கி ஒர்க்கிங் தான். நேற்று சீமா மீட்டிங் வச்சாங்க. அதில் டிஜிபியே வந்து நோட்டீஸ் தந்திருக்காரு, எல்லா கம்பெனியும் நடத்தலாம், எந்த பாதிப்பும் இருக்காது, தகுந்த பாதுகாப்பு தருவோன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ட்ராவல்ஸு டூரிஸ்ட் லைனில் இருக்கிறோம். எங்களுடைய ட்ராவல்ஸ்லாம் இப்போ நல்லபடியாக போயிட்டு இருக்குது. வண்டி லைன்லலாம் எல்லா வண்டியுமே எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் காலைலேருந்து நல்லபடியாக சிட்டியில் ஃபுல்லாக வண்டி ஓடுது. எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் போயின்னு இருக்குது சார்.
அரசு பேருந்துகள் மட்டுமின்றி சுற்றுலா கால் டாக்ஸி, ஷேர் ஆட்டோக்களும் வழக்கம் போல் இயக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நைட்டில் வியாபாரம் பண்ணி பண்ணுவேன். ஜா காலைல வியாபாரம் கம்மியாக இருக்கும் எனக்கு. அதனால் நைட்டில் பண்ணினேன். இன்றைக்கி பந்துனால கடைங்கள்லாம் அடு அடைப்புனால இன்றைக்கி பகலில் வியாபாரம் பண்ணி ஒரு பத்து ரூபா சம்பாதிக்கலாம் இன்றைக்கி.
முழு அடைப்பு போராட்டம் காரணமாக வழக்கமாக செயல்படும் தேநீர் கடைகள் இன்று அடைக்கப்பட்டுள்ளன. இதையடுத்து இருசக்கர வாகனங்களில் இரவு நேரத்தில் தேநீர் விற்பனை செய்வோர் பகல் நேரத்திலும் அந்த பணியை தொடர்ந்து மேற்கொண்டுள்ளனர். தமிழகத்தில் முழு அடைப்பு போராட்டம் காரணமாக தனியார் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்ட போதிலும் கல்லூரிகள், அரசு மற்றும் தனியார் அலுவலகங்கள் வழக்கம் போல் இயங்குகின்றன. எனினும் சென்னை புறநகர் ரயில் நிலையங்களில் வழக்கத்தை விட இன்று கூட்டம் குறைவாகவே இருந்ததாக பயணிகள் தெரிவித்தனர்.
நாங்கள் கோடம்பாக்கத்துலேருந்து சைதாப்பேட்டை வரையும் வரோம். எப்போவுமே வந்து ட்ரெயினில் கூட்டம் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் இன்றைக்கி வந்து இது கடையெல்லாம் அது இதுவாக இருக்கிறதுனால ட்ரெயினில் கூட்டம் அவ்வளோ இல்லை. சீட்லாம் காலியாக தான் இருந்தது இன்றைக்கி.
தமிழகத்தில் நடைபெறும் முழு அடைப்புக்கு ஆதரவு தெரிவித்து சென்னை கோயம்பேடு காய்கறி சந்தை இன்று அடைக்கப்பட்டுள்ளது. மூவாயிரத்து ஐநூற்றுக்கும் அதிகமான காய்கறி வியாபாரிகள் தங்கள் வியாபாரத்தை தொடங்கவில்லை. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கோயம்பேடு காய்கறி சந்தைக்கு பலத்த போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது.
எங்களுடைய கோரிக்கை, தமிழர்கள் தாக்கப்படுவதை மத்திய அரசு தடுக்க வேண்டும், தமிழர்கள் வாகனங்கள் கொளுத்துவதை தடுக்கப்பட வேண்டும், தமிழர்கள் சொத்துக்கள் சூறையாடப்படுவதை தடுக்கப்பட வேண்டும், அங்குள்ள தமிழர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தியும், உச்ச நீதிமன்றம் அளித்த தமிழகத்திற்கு உரிமையான உரிய தண்ணீரை கர்நாடகா வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் இந்த போராட்டத்தில் நாங்கள் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
காய்கறி கடைகள் அடைக்கப்பட்ட போதிலும் கோயம்பேடு சந்தையில் உள்ள சுமார் ஐநூறு பூக்கடைகள் இன்று வழக்கம் போல் செயல்படுகின்றன. தினசரி சந்தைக்கு வரும் மலர்களை விற்பனை செய்யாவிட்டால் அவை முழுமையாக அழுகிவிடும் அபாயம் உள்ளதாகவும் மலர் வியாபாரிகள் தெரிவித்தனர்.
மனப்பூர்வம் ஆதரவு தரோம். காவேரி பிரச்சனைக்காக மனப்பூர்வம் ஆதரவு தரோம். இது வந்து நாங்கள் அழுகும் பொருள் வியாபாரம் பண்ணுறதுனால விவசாயிகளுக்கு எந்த பாதிப்பு வரக்கூடாதுன்றதுனால நாங்கள் வந்து வே வியாபாரம் பண்ணி தான் ஆகணும். இது ஒரு நாளைக்கு கீழே கொட்டினா கோடிக்கணக்கில் லாஸ் ஆகும். அதனால் வந்து நாங்கள் வியாபாரம் பண்ணுறோம்.